Praise the Lord children. இன்னைக்கு ஆண்டி உங்களுக்காக சூப்பரான ஒரு கதை, அப்புறமா ஒரு வசனம், பப்ப ஷோ இருக்கு. நம்ம அதற்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி ஆரம்ப ஜெபம் பண்ணிடலாம். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவிருக்கிறதான பைபிள் சம்பவத்துக்காக, வேத வசனத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதையெல்லாம் நாங்க நல்லா கற்றுக்கொண்டு எங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்த உங்க நாமத்தை உயர்த்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை உயர்த்தி கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இப்போ நாம கத்துக்க போகிற பைபிள் வசனம் 1 பேதுரு 5:6. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இந்த வசனம் என்ன சொல்லுது? ஆண்டவர் உங்களை உயர்த்துற வரைக்கும் அவருடைய கையில என்ன பண்ணணுமா? அடங்கி இருக்கணுமா? எப்படி அடங்கி இருக்கிறது? அவர் கையில போய் மறைஞ்சிக்கிறதா? சரி, அதன் அடிப்படையில நாம என்ன பண்ண போறோம்? பைபிள் சம்பவத்தை கத்துக்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்சதான பப்பர் ஷோவை வில்சன் அண்ணா அழகா உங்களுக்கு காண்பிக்க போறாங்க. எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்களா?
Hello uncle.
Hi Shinchan.
ஏன் என்ன அங்கிள் கேர்ள்ஸ் ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்கீங்க?
டேய், இந்த பார்த்தா உனக்கு என்ன கேர்ள்ஸ் ஸ்கூல் யூனிஃபார்ம் மாதிரியா தெரியுது?
ஏன் கேர்ள்ஸ்லாம் இப்படி தான் யூனிஃபார்ம் போடுவாங்க.
ஷோ, இது வந்து ஆப்ரான்.
ஏன் சொன்ன?
அது சமையல் பண்ணும்போது இதெல்லாம் போட்டுப்பாங்க. நீ வரேன்னு சொல்லிட்டு உனக்கு பிடிச்ச பிரெட் புட்டிங் கேக் பண்ணலான்ட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐ, எனக்கு பிடிச்ச பிரெட் புட்டிங் கேக்கா?
ஆமா, உனக்கு பிடிச்ச பிரெட் புட்டிங் கேக் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய், ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிட்டே இருக்கு, அவசரப்படாத. நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, போயிட்டு ரெஃப்ரெஷ்லாம் ஆயிட்டு வா, போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வா, நான் அதுக்குள்ளே உனக்கு ரெடி பண்ணிடுறேன், ஓகேவா?
ஏ ஓகே ஓகே. ஐயா கேக்கு கேக்கு கேக்கு
ரெடி ஆயிடுச்சு, சூடா இருக்கும், எதுவும் பண்ணாத, நான் வந்து உனக்கு எடுத்து கொடுக்குறேன், ஓகேவா?
ஏ ஓகே
ஓகே, நான் கடைக்கு போயிட்டு வரேன், பத்திரமா வீட்டுல இருக்கணும். ஓகே?
Okay uncle. ஏ கேக்கு தின்னா கேக்குமே, கூட ரெண்டு கேக்குமே, கேக்கு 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 வெந்தர்ச்சா கேக்கு கேக்கு இருக்குது பேக்கு, கேக்ல போடுவாங்க எக்கு, கேக்கு இருக்குது கேக்கு. என்ன எவ்வளோ நேரம் வெந்துனே இருக்கு? என்னை விட செம மக்கா இருக்குப்பா இந்த அவனு. போய் என்னன்னு பாப்போம். ஏய், இன்னும் அப்படியே தான் இருக்குது, வெள்ளையாவே இருக்குது. இந்த அங்கிளுக்கு கேக்கே செய்ய தரலப்பா. சும்மானா நம்ம கிட்ட கதை விட்டுன்னு இருக்கிறார். இப்போ நான் என்ன பண்ண போற பாரு. எவ்வளோ நேரம் வேகுது, ஸ்லோவா வச்சுட்டு போயிடுறாரு அவரு. என்னை வந்து பாராட்ட போறாரு.
என்ன இது, ஒரே தீஞ்ச ஸ்மெல் வருது. ஐயோ, என்ன பண்ணான்னு தெரியலையே. ஓ my God,
ஏய் அங்கிள், கேக் ரெடியா?
கேக் ரெடியாவா? என்னடா பண்ண நான் கடைக்கு போன நேரத்துல?
ஏய் அங்கிள், நீங்க ஸ்லோவா கேட்டீங்க, அந்த கேக் வேகவே இல்லை. அதனால நான் கொஞ்சம் ஸ்பீடா வச்சேன். இப்போ சூப்பரா வந்துச்சா?
நீ ஏன் பார் அந்த கேக் வந்தத.
ஏய் ஏன் அங்கிள் கேக்கு கரகலாம் இருக்கு, வெயில கூட்ட ஓடிங்களா?
வெயில கூட்டு போனாவா? ஏண்டா அது வேகறதுக்குள்ள நீ ஏன்டா இவ்வளவு ஸ்பீடா வச்ச?
கேக் கிடைக்காதா?
எப்பவுமே நமக்கு பொறுமை ரொம்ப அவசியம். நான் என்ன சொன்னேன், அது வெந்துருச்சுன்னா அதுவே டோன்னு சவுண்டு கொடுக்கும், அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம் சொன்னேன்ல. நீ ஏன் அதுக்குள்ளேயும் அவசரப்பட்ட? இப்படிதான் நம்ம அவசரப்பட்டா நமக்கு எதுவுமே கிடைக்காது. அது அதோட நேரத்துல அதுவே சவுண்டு கொடுத்து நான் ரெடி ஆயிட்டேன், என்னை எடுத்துக்கோங்கன்னு சொல்லும். நீ அதுக்கு முன்னாடி எடுத்துட்ட பத்தியா, இப்ப கேக் போயிடுச்சு.
கேக் வேணும்.
சரி கவலைப்படாத, நான் உனக்கு திரும்ப புதுசா ஒரு கேக் பண்ணி தரேன். ஆனா இப்ப நீ இதுல இருந்து நீ ஒரு பாடம் கத்துக்கிட்ட
ஏய் இவ்வளோ என்ன ஹாடா?
பாத்தியா? நம்ம எப்பவுமே தேவனுடைய கரத்துல அடங்கி இருக்கணும். நம்ம அடங்கி இருக்கும் பொழுது அவர் ஏற்ற நேரத்துல நம்மளை உயர்த்துவார். நம்ம அடங்கி இருக்காம நம்மளே அவசரப்பட்டு பண்ணோம்னா இப்ப அந்த கேக் கருகி போன மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் போயிடும்.
ஓஹோ.
இதுல இருந்து நீ என்ன கத்துக்கிட்ட?
ஏய் கேக்க கருகி விடக்கூடாதுன்னு கத்துக்கிட்டேன்.
நம்ம எப்பவுமே பொறுமையா இருக்கணும், தேவனுக்காக காத்திருக்கணும். அப்பதான் தேவன் நம்மளை உயர்த்துவார்.
ஏ ஏதோ சொல்றீங்க.
புரியலல்ல? இப்ப அடுத்து அக்கா வந்து சூப்பரா ஒரு கதை மூலியமா சொல்லுவாங்க, அப்ப புரியும். ஓ ஓகே பிள்ளைங்களா, ஒரு வழியா சிங்சனுக்கு கேக்கு செஞ்சு கொடுத்து அவனை அனுப்பி விட்டேன். பாத்தீங்களா, இன்னைக்கு அவனோட அவசரத்தினால கேக்கே கருகி போயிடுச்சு. இப்படிதான் நம்மளும் தேவனுடைய நேரத்துக்காக காத்திருக்கிறதுல நம்மளே அவசரப்பட்டு அவசரப்பட்டு நிறைய காரியங்களை செஞ்சு தோத்து போயிடுறோம். நேரம் வேஸ்ட் ஆயிடுது, பணம் வேஸ்ட் ஆயிடுது, நம்மளுடைய உழைப்புலாம் வேஸ்டா போயிடுது. நம்ம எப்பவுமே தேவனுடைய கரத்துல அடங்கி இருக்கும் பொழுது தேவன் நம்மளை உயர்த்துவார். Okay okay.
சூப்பரா இருந்துச்சுல பப்போ ஷோ. இப்போ நம்ம பைபிள் சம்பவத்துக்கு போலாம். ஆதியாகமம் 16வது அதிகாரத்துலதான் நான் இன்னைக்கு சொல்ல போகிற பைபிள் சம்பவம் இருக்கு. எல்லாருக்குமே ஆபிரகாம் தெரியும்ல? ஆபிரகாம் அப்புறம் சாராள். ஆமா, இன்னைக்கு அவங்கள பத்தி தான் சொல்ல போறேன். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ரொம்ப வருஷமா என்ன இல்ல, குழந்தையே இல்ல. ரொம்ப வயசான தாத்தாவாயிட்டாங்க. ஆபிரகாமும் வயசான தாத்தாவாயிட்டாரு, சாராளமும் வயசான பாட்டி ஆயிட்டாங்க.
அப்போ ஒரு நாள் சாரா அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆபிரகாம் கிட்ட போய், ஆபிரகாம் ஆபிரகாம், ஐயோ எனக்கு வந்து இனிமேல் குழந்தையே பிறக்காது போல இருக்கு, நீங்க தயவு செஞ்சு என்கிட்ட ஒரு அடிமை பெண் இருக்கால ஆகார், அவளை நான் கல்யாணம் பண்ணி தரேன், நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இந்த ஆகார் யாரு? எகிப்து தேசத்துல இருக்கும்போது சாராளுக்கு ஒரு அடிமை பெண்ணா கொடுக்கப்பட்டவங்க. இப்போ இவங்க சாராளோடயே இருக்கிறதுனால, சாராளுக்கு நிறைய வேலைகளை செய்யறதுனால சாராள் அம்மாக்கும் நிறைய வயசாயிருச்சு. இனிமேல் குழந்தையே பிறக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆகார் அம்மாவை ஆபிரகாமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆபிரகாமும் என்ன பண்றாரு, சரி என்ன பண்றது, நம்ம மனைவி சொல்றதை நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் சாராள் அம்மா சொன்னது போலவே ஆகார கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணோன்னு இந்த ஆகார் அம்மா கன்சீவ் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது. இந்த விஷயம் சாராளுக்கு கேட்டோன்னு செம சந்தோஷம். அப்பா நான் நினைச்சபடியே ஆகாருக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாராளும் ஆபிரகாமும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ரொம்ப சந்தோஷம். எப்படியோ ஆகாருக்கு குழந்தை பிறக்க போகுது, நம்மளுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா இந்த ஆகார் யாரு? ஒரு அடிமை பெண் தானே. இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கும் சந்தோஷம், செம்ம சந்தோஷம். ஆனா கொஞ்ச நாள்ல என்ன பண்ணாங்கன்னா, தனக்கு குழந்தை பிறக்க போகுது, ஆனா தன்னுடைய எஜமாட்டியாகிய சாராளுக்கு குழந்தையே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாக்க, எப்படி பாத்துருப்பாங்க தெரியுமா? இவங்களுக்கு பாரு குழந்தையே இல்ல, எனக்கு பாரு உடனே குழந்தை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்களாம். இது சாராள் பாத்துட்டான். என்ன இந்த ஆகார் வர வர நான் சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், என்னை முறைச்சி பாக்குறான், என்னை எதிர்த்து பேசுறான், நான் எது சொன்னாலும் என்னை ஒரு மாதிரி கிண்டலா பாக்குறான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே. அப்போ இந்த சாராள் அம்மாக்கு புரிய ஆரம்பிச்சு, ஓ எனக்கு குழந்தை இல்ல, அவளுக்கு குழந்தை கிடைச்சிருச்சு அப்படிங்கறதுனால என்ன ஒரு மாதிரி பாக்குறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நாள் எப்படியாவது இதை மாத்திரலாம்னு ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த ஆகார் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாரால வேதனைப்படுத்துறாங்க. வார்த்தையினால இல்ல, பார்வையிலேயே, நீ என்ன எனக்கு சொல்றது அப்படி. அப்போ சாராள் அம்மாக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவங்க தானே எஜமாட்டி, அவங்க தானே தன்னுடைய கணவனுக்கே திருமணம் பண்ணி வச்சாங்க, அவங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். ஆனா இந்த ஆகார் அதெல்லாம் புரிஞ்சிக்கல. உடனே ஒரு நாள் இந்த சாராள் அம்மாவால கஷ்டம் தாங்கவே முடியல. ஆபிரகாம் கிட்ட போய் அழுகுறாங்க. இது பாருங்க, நமக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஆகார உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சேன். ஆனா இந்த ஆகார் என்ன ரொம்ப கேவலமா பாக்குறா, ரொம்ப அவமானப்படுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஆபிரகாம் சொன்னாரு, அம்மா அவ உன் வேலைக்காரிம்மா, அவ உன் கையில தான் இருக்கா, நீ உன் மனசுக்கு ஏத்தது படி செய் அப்படின்னு சொல்லிட்டார்.
அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப பெரிய பணக்காரங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்களை கொடுப்பாங்க. அப்படி வந்தவங்க தானே இந்த ஆகாரு. உடனே இந்த சாராளம்மா என்ன பண்ணாங்க, நிறைய வேலைகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க இந்த ஆகாருக்கு. ரெஸ்டே இல்லாம வேலை செய்ய வேண்டியதா இருந்ததுனால இவங்களால அந்த வேலையை செய்யவே முடியல. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ இவங்க கிட்ட இருந்தா என்னால வேலை செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம சூர் அப்படிங்கிற வழியா ஒரு வனாந்திரம் வழியா போயிட்டாங்க. இங்க ஆபிரகாமும் சாராளும் வேலைக்காரிங்கெல்லாம் தேடுறாங்க. ஐயோ இந்த ஆகார் எங்க போயிட்டா எங்க போயிட்டா தேடிக்கிட்டே இருக்காங்க, கிடைக்கவே இல்லை. இவங்கதான் தூரமா போயிட்டாங்கல்ல. அப்ப ஆகார் என்ன பண்ணாங்க, போற வழியில திடீர்னு ஒரு தேவதூதர் வராரு. தேவதூதர் வந்து கேக்குறாரு, ஆகாரே நீ எங்க இருந்து வர, எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்ப இவ சொல்றான், இல்ல என் நாச்சியார் இருக்காங்கல்ல சாராள், அவங்க கிட்ட இருந்து நான் வந்துட்டேன், அவங்க கிட்ட இருந்து நான் இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே தேவதூதர் என்ன சொல்லியிருக்கணும், ஆமாமா நீ பாவம், உன் வயித்துல வேற ஒரு குழந்தை இருக்கு, நீ நல்ல முடிவு தான் எடுத்திருக்க, உன்னாலெல்லாம் வேலை செய்ய முடியாதுல்ல, அதனால நீ எங்க போறியோ போ அப்படின்னு நான் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லவங்கல்ல தேவதூதர்லாம், ஆண்டவருடைய தேவதூதர்லாம் நல்லவங்க இல்லையா? அவங்க சொன்னாங்க, ஆகாரே போய் உன் நாச்சியார் யாரு சாராள் கிட்ட போய் அடங்கி இரு, நீ அடங்கி இரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம நான் உன்னையும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், உன் சந்ததியும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், போய் அடங்கி இரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதுல இந்த ஆகாரமா ரெண்டு விஷயம் பண்ணிருக்கலாம். ஒண்ணு, தேவதூதர்கிட்ட என்னங்க நீங்க, நானே அந்த அம்மாவுடைய தொல்லை தாங்க முடியல, என்ன ரொம்ப வேலை வாங்குறாங்கன்ட்டு தான் நான் சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துட்டேன், திருப்பி போய் அந்த அம்மா கிட்ட போய் அடங்கி இருன்றீங்க, அதெல்லாம் என்னால முடியாதுங்க, என்ன ரொம்ப வேலை வாங்குறாங்க, நான் பேசாம எங்க ஊர் எகிப்துக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல தேவதூதன் சொன்னது போல சாராள் கீழே அடங்கி இருக்கலாம். இந்த ஆகாரம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? சரி தேவதூதர் தான் சொல்றாரு, என்னுடைய பிள்ளைகளையும் ஒரு பெரிய சந்ததியா மாற்றுவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாராள் கிட்ட மறுபடியும் போய் அவங்க கிட்ட அடங்கி இருக்கிறான். ஒருவேளை ஆகார் போய் அடங்கி இல்லைன்னு வச்சுக்கோயேன், அந்த அம்மாவை பத்தி பைபிள்ல போட்டே இருக்காது. அவங்க எங்க போனா என்ன, எதுக்கு போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விட்டே விட்டுருக்கும். இன்னைக்கு ஆகாரை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா, ஆகாருடைய சந்ததி உலகம் ஃபுல்லா பரவி இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் ஆகார் எடுத்த சரியான டெசிஷன். ஓகே நான் அடங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, மறுபடியும் சாராள் கிட்ட போனது. நம்மளாம் பேரண்ட்ஸ்க்கு அடங்குறோமா? அந்த 6th 7th எல்லாம் வந்தோடனே நம்ம பேச்சு எப்படி இருக்கு, எனக்கு எல்லாம் தெரியும் பேசுறோம்ல, நீங்க ஒண்ணும் எனக்கு சொல்லாதீங்க, நொய் நொய்னாதீங்க, சும்மா வந்து என்ன படி படின்னு சொல்லாதீங்க. எது பண்ணாலும் நீங்க ஏதாவது திட்டிகிட்டே இருக்கீங்களே, போன் பார்க்காத, டிவி பார்க்காத, அங்க பேசாத, இங்க பேசாத, என்னால அடங்கி இருக்க முடியாது, எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றோமா இல்லையா? இதே அம்மா அப்பாக்கு அடங்கி இருந்து அவங்க ஆலோசனையை கேட்டு இருக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கைய பாருங்களேன். அவங்க அம்மா அப்பா கைட் பண்ணி கைட் பண்ணி கைட் பண்ணி அதுக்கு அவங்க தன்னை என்ன பண்றாங்க, ஒப்பு கொடுத்ததுனால அவங்க நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க, நல்ல காலேஜ்ல சேர்றாங்க, அவங்களுடைய கெரியர் எல்லாமே பிளெஸ்ஸிங்கா இருக்கு. இதுக்கு காரணம் அவங்க அடங்கி இருக்கிறாங்க. அடங்கி இருக்க வேண்டிய வயசுல அடங்கிதான் இருக்கணும். எவ்வளவு நாள் நம்ம அடங்கி இருக்க முடியும்? அந்த ஸ்டடிஸ் எல்லாம் முடிச்சு நாம நம்ம கால்ல நிக்கிற வரைக்கும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பேரண்ட்ஸுக்கு நம்ம அடங்கி இருக்கிறோம்னா நம்மளோட எதிர்காலம் ரொம்ப பிளெஸிங்கா இருக்கும். அதெல்லாம் என்னால முடியாதுங்க, நான் 6th வந்துட்டேன், 7th வந்துட்டேன், நான் டீனேஜ் பாய், நான் டீனேஜ் கேர்ள், நான் யூத்து, எனக்கெல்லாம் தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு இருக்காங்க, நான்லாம் கண்ட்ரோலே ஆக மாட்டேன், என்னை யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, என்னை யாரும் வந்து அதை செய்ய இதை செய்யக்கூடாது அப்படிலாம் எனக்கு சொன்னா பிடிக்காது, எனக்கு இந்த அட்வைஸ் சுத்தமா பிடிக்காது அப்படிலாம் அவன் சொல்றோமா? ஜாக்கிரதையா இருங்க. ரெண்டே விஷயம்தான் நடக்கும். அடங்கி இருந்தான்னா ஆசீர்வாதம், அடங்கி இல்லைன்னா உன்னுடைய ஆசீர்வாதம் அப்படியே தடையா மாறி போய் கடைசியில நீ நினைச்ச படிப்பு, நீ நினைச்ச உயர்வு அதெல்லாம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும். மறுபடியும் சூப்பரா ஒரு கதையை உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாளில அப்பா ஆண்டவரே ஆகாரை கொண்டு நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்க கூட நிறைய நேரத்துல எங்க பேரண்ட்ஸுக்கு, எங்க டீச்சர்ஸுக்கு, எங்க சர்ச்ல நாங்க கீழ்ப்படியவே மாட்டோம் ஆண்டவரே. எங்களை தயவு செய்து மன்னிங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே, எங்க பெற்றோருக்கு, பெரியவங்களுக்கு ஆண்டவரே அடங்கி இருக்கக்கூடிய சுபாவம் எங்களுக்குள்ள வரட்டும் ஏசப்பா. அப்படி நாங்க இந்த வயசுல அடங்கி இருக்குமே ஆனால் ஆண்டவரே கர்த்தாவே எங்களுடைய எதிர்காலம் அப்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்கா இருக்கும் அப்படிங்கிறத நாங்க கத்துக்கிட்டோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையெல்லாம் உங்க கரத்துல சரண்டர் பண்றோம் ராஜா. எதிர்த்து நிற்கக்கூடிய எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதான ஆண்டவரே, அந்த ஆண்டவரே பெருமை எங்களுக்குள்ள வராதபடிக்கு எங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லாவற்றையும் தாழ்த்தி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ராஜா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.